ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருநாதரை தம் வீட்டில் அழைப்பது எப்படி என்பதை இந்த சூடியில் சொல்லியிருக்காங்க. வீட்டில் ஆறுமுக ஜோதி ஏற்றி அழைக்க அஞ்சேல் என வருவேன் அருள்வேன். இது ஐயா இந்த சோடியில் சொல்லியிருக்காங்க. இந்த சோடியை பார்ப்போம். ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் 28.8.2025. ஞான குருவான சண்முகநாதா, ஞானிகளை உருவாக்கும் வேளவா, ஞான பண்டிதா, உன் கருணைப்பட ஞான தேசிகன் யானும் கலியினில் அவதாரம் படைத்து கந்தமகா ஜோதி கலந்து அழியாமை எனும் ஞான வாழ்வை அருளுவேன் உலக மக்களுக்கு. மக்களுக்கு விசுவாவசு ஆண்டு யாழி திங்கள் மார்க்கமுடன் ஈராம் குருவார அருளாசி ஆக்கமுடன் அரங்கனும் உரைப்பேன் ஆறுமுகனார் ஜோதி வழிபாட்டை. வழிபாட்டை பிரணவ குடிலுக்கு வந்தணுகி மக்களெல்லாம் செய்து தெளிவு தரும் சைவ நெறி ஏற்று தேசிகன் யான் தரும் தீட்சை தன்னையே ராம்குமார் எனும் தக்க சீடன் கரம்பட அடைந்து மண்ணுலகோர் ஞானம் பயில மகா ஞானிகள் பூஜை கலந்துமே வழிபாடு செய்து கந்தனே தருகின்ற அருள் அமுதை பலம் தர பிறவி பிணி தீர வேண்டி பணிவோடு ஏற்று உண்டு வர வருகவே ஞானபலம் கூடும். வருகை தந்து அரங்கன் என் தருமத்தில் பொருளுதவி செய்து தரும சேவை பலம் தன்னை கூட்டவே சர்வ பலம் கிட்டி குறைவில்லா அருள் பொருள் வளம் எட்டியே எட்டியே இவை பிறவி தன்னில் இல்லை என யாவருக்கும் கொடுக்கும் சக்தி பெருகியே குருவரங்கன் என்னோடு குருபரன் தடையற உங்களுக்கு அருளிட தவ தரும பலமாக பாக்கியம் அடைவர். அடையவே அரங்கன் என் வழி ஆறுமுகனார் தந்த உயர் வழி தடையின்றி மக்கள் எல்லாம் வர தரணிக்கே மாற்றம் நிகழ்வது உறுதி. உறுதி தந்து அரங்கன் யானும் உங்களை ஜோதி வடிவில் காக்க ஆறுமுக ஜோதி ஏற்றி அழைக்க அஞ்சேல் என வருவேன் அருள்வேன். அரங்கன் என் குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.